Vijayakanth சினிமாவில் சூப்பர் ஹீரோ, அரசியலில் அசைக்க முடியாத சக்தி, இரண்டிலுமே அவரு ஆதிக்கம் செலுத்தினாரு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் விஜயராஜ் என்கின்ற Vijayakanth. சின்ன வயசுலேயே அவருக்கு சினிமா மீது ஆர்வம் அதிகமாக இருந்தது. இதனால் அவருக்கு படிப்பின் மீது நாட்டம் குறைஞ்சு போச்சு. இதன் காரணமாவே அவருடைய பெற்றோர்கள் அவரை பல பள்ளிகளுக்கு மாற்றி பார்த்தாங்க. ஆனாலும் அவரால பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிஞ்சது. படிப்பு ஏறாத நிலையில சினிமா மீது அவருக்கு ஆர்வம் அதிகமாவே இருந்தது. படிப்பு நிறுத்தியதுக்கு அப்புறம் விஜயராஜ் கீரைத்துறையில இருக்கிற தன்னுடைய தந்தையோட அரிசி ஆலையில பணிபுரிந்துட்டு வந்தாரு. தன்னுடைய நண்பர்கள் அளித்த உற்சாகத்தாலும் சினிமா மீது தனக்கு இருந்த மோகத்தாலும் சினிமாவில நடிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புறப்பட்டு சென்னைக்கு வந்தாரு. சென்னைக்கு வந்த உடனே சினிமா உலகம் அவரை சிவப்பு கம்பளம் விரிச்செல்லாம் வரவேற்கல. சினிமால சேர வருபவங்க படுற அவமானங்களையும் கஷ்டங்களையும் Vijayakanth உம் அனுபவிச்சாரு. ஆனாலும் அதனால் அவர் கொஞ்சம் கூட துவண்டு போல. பல அவமானங்களுக்கும் புறக்கணிப்புகளுக்கும் மத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிமைக்கு இளமை என்ற படத்துல டைரக்டர் எம் ஏ காஜா விஜயராஜன் நடிகரா அறிமுகப்படுத்தியது மட்டும் இல்லாம அவருக்கு Vijayakanth அப்படின்ற பெயரையும் சூட்டினாரு. அதன் மூலமா Vijayakanth தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கினாரு. அவருக்கு இப்ராஹிம் ராவுத்தர் உள்ளிட்ட நண்பர்கள் ரொம்பவே பக்கபலமா இருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்துல Vijayakanth ஓட படங்கள் தோல்வியை சந்திச்சாலும் அவரு தன்னுடைய முயற்சியை ஒருபோதும் கைவிடல. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு அப்புறம் அவர் அசைக்க முடியாத ஹீரோவாக மாறினாரு. அம்மன் கோவில் கிழக்காலே, ஊமை விழிகள், நினைவே ஒரு சங்கீதம், உழவன் மகன், செந்தூர பூவே, பூந்தோட்ட காவல்காரன், புலன் விசாரணை, சத்திரியன், கேப்டன் பிரபாகரன், சின்ன கவுண்டர், ஏன் ஆசை மச்சான், வானத்தை போல, வல்லரசு, ரமணா என ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்திருந்தாரு. இதன் மூலமா ரஜினி கமலுக்கு இணையான நடிகரா Vijayakanth விளங்கினாரு. இது மட்டும் இல்லாம தாங்கிட்ட உதவியாளரா பல ஆண்டு காலங்கள் பணியாற்றிய சுப்பையாவை பெரியண்ணா என்ற படத்தின் மூலமா தயாரிப்பாளராக்கி அவரே அந்த படத்துல நடிக்கவும் செஞ்சிருந்தாரு. அவரது படங்கள் எல்லாமே ஊழலுக்கு எதிராகவும் தேசப்பற்றுக்காகவும் மட்டும் இல்லாம பொதுமக்களுக்காக குரல் கொடுக்கும் கதாபாத்திரங்கள் நிறைந்ததாகவே இருந்துட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு Vijayakanth நடிகர் சங்க தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதன் மூலமா நடிகர்களுக்கு பலவித சேவைகளையும் செய்ய தொடங்கினாரு. சிறிய வேடங்கள்ல நடிக்கிற நடிகர்களையும் நடிகர் சங்கத்துல சேர்த்து அவர்களுக்கு ஏராளமான உதவிகளை வழங்கினாரு. பல ஆண்டுகளாக அடைக்க முடியாத இருந்த நடிகர் சங்க கடனை சிங்கப்பூர், மலேசியா என தமிழர்கள் அதிகமா வாழ்ற வெளிநாடுகளுக்கு நட்சத்திர கலை நிகழ்ச்சிகள் நடத்தி வட்டியும் முதலுமா அடைச்சாரு. மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தையும் அறிமுகம் செஞ்சு பெரும் தொகையை வங்கியில டெபாசிட் செஞ்சாரு. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சத்துல இருந்த போது எல்லா நடிகர்களையும் ஒன்றிணைச்சு நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்ல அப்படின்ற முழக்கத்தோட மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில நடத்தினாரு. இரண்டாயிரம் ஆண்டு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தன்னுடைய ரசிகர் மன்றத்திற்கென தனி கொடிய Vijayakanth அறிமுகம் செஞ்சாரு. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல அவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பல்வேறு இடங்கள்ல சுயேட்சையாக போட்டியிட்டு பலர் வெற்றி பெறவும் செஞ்சாங்க. அரசியலுக்கு முன்னோட்டமாக ஊர் ஊராக சென்று தன்னுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திக்க ஆரம்பிச்சாரு. சென்ற இடங்கள்ல எல்லாமே Vijayakanth உக்கு பலத்த வரவேற்பு கிடைச்சது. Vijayakanth உக்கான மக்கள் கூட்டமாக அலைமோதி வந்தாங்க. திருவண்ணாமலையில கட்சி அறிவிப்பு, ஈரோட்ல கட்சி தொடங்கும் தேதி, மாநாடு என அடுத்தடுத்த அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தாரு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி மிகப்பெரிய மாநாட்டை மதுரையில நடத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னும் அரசியல் கட்சியை தொடங்கினாரு. கட்சி ஆரம்பித்து ஓராண்டு நிறைவடையாத நிலையில இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் தனித்த போட்டி என்று அறிவித்து இருநூற்று முப்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல வேட்பாளர்களை நிறுத்தினாரு. விருதாச்சலம் தொகுதியில அவர் அமோக வெற்றி பெற்றார். மற்ற வேட்பாளர்கள் தோல்வியடைந்தாலும் கணிசமான வாக்குகளை பெற்று தேமுதிகவுக்கு எட்டு புள்ளி நாலு சதவீத வாக்குகளை பெற்று தந்தாங்க. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலையும் தனித்து நின்று தோல்வியை தழுவினாலும் பத்து சதவீத வாக்குகளை தேமுதிக பெற்றது. தனித்தே போட்டியிட்டு வந்த Vijayakanth முதன் முறையாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தல்ல அதிமுகவோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாங்க. நாற்பத்தி ஒரு இடங்கள்ல போட்டியிட்ட தேமுதிக இருபத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றாங்க. ரிஷிவந்தியம் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்ற Vijayakanth முதன்முறையாக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரானாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டசபை தேர்தல்ல அமமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சது. அதன் பிறகுதான் Vijayakanth உக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டது. அந்த தேர்தல்ல Vijayakanth போட்டியிடல. Vijayakanth அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஈரோட்ல இலவச மருத்துவமனை, சென்னை சாலி கிராமத்துல இலவச மருத்துவமனை, ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு லட்சக்கணக்கில் கல்வி நிதி உதவி, எம்ஜிஆர் காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளி, லிட்டில் பிளவர் பார்வையற்றோர் பள்ளிகளுக்கு நன்கொடை, தமிழகம் முழுவதும் அறுபது இடங்கள்ல இலவச கணினி பயிற்சி மையம், இலவச திருமண மண்டபங்கள், ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம், கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என ஏராளமானோருக்கு உதவி செஞ்சுட்டு வந்தாரு. குஜராத் பூகம்பம், கார்கில் போர், சுனாமி, கும்பகோணம் பள்ளி தீ விபத்து என பல சோக நிகழ்வுகளுக்கு தனது சொந்த செலவுல நிவாரணங்களை கொடுத்து உதவினாரு. அரசியல் கட்சி தொடங்கிய பின்னர் தானே புயல், ஆந்திரா புயல், ஒடிசா வெள்ளம்னு பாராபட்சமின்றி முதல் ஆளா முன்வந்து நிவாரணங்களை வழங்கினாரு. தான் உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை நாட்டு மக்களுக்கு கொடுத்தாரு. ஏழைகளுக்கு ஓடோடி உதவிய எங்கள் அண்ணாவாக விளங்கினாரு. அதே போல அவர் தனது நண்பர்களையும் கடைசி வரைக்கும் கைவிடவே இல்லை. தன்னுடனே வச்சிருந்து தன்னோட சேர்ந்து அவர்களையும் முன்னேற்றினாரு. அதன் மூலமா நண்பர்களிடம் பழகுவதுல சொக்க தங்கமாக விளங்கினாரு. சினிமாவிலும் அரசியலிலும் கருப்பு வைரமாக ஜொலித்த Vijayakanth இன் புகழ் சினிமாவும் அரசியலும் இருக்கும் வரை வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும்.